Friends, welcome to Sai Hi-Tech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Cocopeat வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆகுது அப்படின்றத அந்த ப்ராசஸில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான தேங்காய் மட்டைகளை நம்ம கலெக்ட் பண்ணி இதுக்குன்னு மெஷினரிஸ் இருக்குது. ஸோ இந்த மெஷினரிஸில் நம்ம கொடுக்கும்போது நமக்கு தேவையான நார் தனியாக வந்துடும், அப்புறம் அந்த Cocopeat பவுட்ரு தனியாக வந்துடும். ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸுங்க. நம்ம வந்து நிறைய பேர் கேட்பாங்க, சரி எந்த வண்டியில் பக்கெட்டுன்னு சொல்கிறீங்களே, எந்த வண்டியில் வந்து Cocopeat வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பக்கெட் இருக்குது பாருங்கள், இந்த மட்டை அள்ளி போடுற பக்கெட், அந்த வண்டிக்கு முன்னாடி டிராக்டருக்கு முன்னாடி இந்த பக்கெட்டில் இருக்கிற அளவுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு Cocopeat ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு ஹோல்சேலாக வேணும்னாலும் சரி, ரீட்டைலாக வேணும்னாலுமே நாங்கள் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதுமானது. நாங்களே பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் இது பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மட்டையாக இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போயிட்டு அரைச்சி அது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு நார் தனியாகவும் பவுட்ரு தனியாகவும் கொடுக்கும். அதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மட்டையாக தள்ளி விட்டுட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் வந்து ஆட்கள் கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நார் வந்து தனியாகவும் அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படக்கூடிய Cocopeat தனியாகவும் வரும். இந்த நாரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மெத்தை ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கயிறு தயார் பண்ணுறதுக்கு வந்து இது பயன்படுது. நமக்கு தேவைப்படுறது கூடிய இந்த செடிகளுக்கு தேவைப்படக்கூடிய இந்த Cocopeat. அப்புறம் நிறைய பேர் வந்து மாட்டு பண்ணை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியான ப்ராடக்ட் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா MSS parcel சர்வீஸில் நாங்கள் அனுப்புவோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ST professional கொரியர்லையுமே அனுப்புவோம். உங்களுக்கு எந்த கொரியரில் கன்வீனியன்ட்டோ நீங்கள் அது வாங்கிக்கலாம். முக்கியமாக அந்த வீடியோ போட பர்பஸ் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹோல்சேலாக கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ராடக்ட்டை நாங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கான அமௌண்ட் எவ்வளோன்னு இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு டேரெக்டாக டெலிவரி வேணுமா, இல்லை நீங்களே வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா, உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுது, அது எல்லாமே தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் தான் எங்களால் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியும். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் எங்களை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணலாம். Cocopeat வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏன் வந்து ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேங்காய் விலை அதிகரித்த பிறகு மட்டையினுடைய விலையுமே அதிகரிச்சிருக்கு. அதனுடைய காரணமாக தான் இப்போ வந்து இந்த ரேட் வந்து இப்போ இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பக்கெட் வந்து 700 ரூபாயுமே போயிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு 3500லேருந்து 4000 ரூபாய் வரைக்குமே போகுதுங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பக்கெட் கணக்கு வாங்கும் போது உங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும். அதே வந்து நீங்கள் வந்து கிலோ கணக்கு வாங்கும்போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய தேவைப்படுதுன்றவங்களுக்கு பக்கெட் கணக்கை விட நீங்கள் மூட்டை கணக்கு வாங்குறத விட பக்கெட் கணக்கு வாங்குறது உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும்.
இந்த மாதிரியான Coco Peat வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் இருக்கும்போது நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படின்றதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதுன்னு சொன்னீங்க அப்படின்னா ஸோ நாங்கள் என்றைக்கு கொடுக்க முடியும் அஷூராக நாங்கள் சொல்லிவிடுவோம். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணி 1 or 2 டேஸில் உங்களுக்கான டெலிவரி நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் எப்போவுமே தரமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு 1 கிலோ வேணும் அப்படின்னா கூட நாங்கள் கொரியர் பண்ண தயாராக இருக்கோம். கொடுக்குறது ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணுமோ அந்த விதத்தில் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பிரிக்ஸாக வாங்கினாலும் சரி, இல்லை உங்களுக்கு பவுட்ரு ஃபார்மில் வேணும் அப்படின்னாலுமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க இந்த Coco Peat-ஐ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கெல்லாம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்து கோழி பண்ணைக்கு அதிகமாக தேவை அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாற்றுக்கள் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு வந்து இது அதிகமாகவே தேவைப்படும். நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம செடிகள் ப்ரொபகேஷன் பண்ணுறதுக்கும் செடிகளை வந்து பாட் பண்ணி வைக்கிறதுக்குமே அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரூட் வந்து நல்லாவே நடக்கும். தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வைக்கக்கூடிய அபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த Coco Peat இருக்குது. அது இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து நர்சரிஸில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்முடைய நர்சரியிலுமே நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து பாட்டிங் பண்ணுறதுக்கு இந்த Coco Peat-ஐ தான் நம்ம பயன்படுத்துவோம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நாங்களே பார்த்துட்டு கூட உங்களுக்கு கூப்பிடுவோம். ஃபோன் பண்ணி எடுக்காத பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எப்படி எப்படி உங்களுக்கு விருப்பமோ அப்படி கூப்பிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நாங்கள் வேலையாக இருந்தோம் அப்படின்னா, இன்கேஸ் வேலையாக இருந்தது அப்படின்னா ஃபோன் அட்டன் பண்ண முடியாதுங்க. மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக பார்த்துட்டு நாங்களே கூட உங்களுக்கு கால் பண்ணுவோம். நீங்கள் கால் பண்ணுறதா இருந்தால் ஈவினிங் வந்து ஒரு 6 o'clockலேருந்து ஒரு 8 o'clockக்குள்ளே கால் பண்ணுங்கள். அந்த கால் பிக் பண்ணி ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து நாங்கள் என்னன்றது நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்பட்டாலுமே நாங்கள் அதை கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களுக்கு டன் கணக்கில் வேணும்னாலும் சரி, இல்லை கிலோ கணக்கில் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து ப்ராசஸ்லாம் எந்த மாதிரி நடக்குது, ஸோ எப்படியெல்லாம் வேலை இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக தான் இந்த பதிவு நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா என்னென்ன ப்ராசஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன் விலை சொல்கிறாங்க, என்ன ரீசனு, ஸோ எந்த மாதிரியான காரணத்துக்காக இந்த ப்ராடக்ட் இவ்வளோ டிமாண்டாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்கொயரிஸ் பண்ணுவாங்க. இப்போ ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சில பேர் வாங்க முடியறதில்ல. ஏன்னா நம்ம அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்ற காரணமும் இருக்கும். உங்களுடைய தேவை எவ்வளோன்றதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறது பெட்டராக இருக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்களால் டெலிவரி பண்ண முடியுங்க. Thank you friends, have a nice day.